திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் நூற்றி நான்கு.
நூற்றி நாலாவது
இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். நான் கரெக்டாக வீடியோ போட உக்காந்தேன்னா அந்த சேவல் கூவ ஆரம்பிச்சிக்குது. அது வந்து உக்காந்துக்கின்னு கந்தர் அலங்காரம் திருப்புகழெல்லாம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். பக்கத்து வீட்டுது அது நல்லா வந்து கத்திக்கிட்டே இருக்கும் அழகாக. செங்கே அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நல் பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. செங்கே அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நல் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருச்சிற்றம்பலம். அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடலுக்கான விளக்கம். சிவந்த நிறமுடைய
பகைவர்கள்
சிவந்த நிறமுடையதும் பகைவர் மீது சினம் பொருந்தியதும் கூர்மையானதுமான வேலாயுதமும் அழகிய ஆறு திருமுகங்களும் பக்கங்களில் வரிசையாக விளங்கி நலன்களை தரும் பன்னிரண்டு தோள்களையும் கொண்டு தாமரை மலரானது நறுமணத்தினையும் முத்தினையும் சொரிகின்ற திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானை குமரக்கடவுளே என்று எவ்விடத்தில் அடியேன் நினைத்தாலும் அவ்விடத்தில் அடியேன் முன் வந்து நின்று அருள் புரிபவராக திகழ்கின்றார்.
கொண்டு குலத்தினை முத்தினையும் சொரிகின்ற செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானை குமரக்கடவுளே என்று வந்து நின்று அருள் புரிபவராக திகழ்கின்றார்.
அருணகிரிநாதர் நினச்ச இடத்தெல்லாம் வந்து காட்சி கொடுக்குறாரு.
காட்சி
நாம் அப்படியா ஒரு நிமிஷம் நினைக்கவே நம்மளுக்கு முடியல. அதை கூட சொல்லிட்டார். அரை நிமிட நேரமாவது நினைங்க அப்படின்ட்டார். ஒரு நிமிஷத்தை கூட குறைச்சிட்டார். அரை நிமிட நேரமாவது நினச்சி நீங்கள் திருப்புகழ சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அப்படின்னு அருமையாக அந்த பாடல் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அரை நிமிஷ நேரம் கூட நம்ம நினைக்க மாட்டோம். அப்படி இருந்து முருகப்பெருமான் நேரடியாக வந்து காட்சி கொடுக்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம்? ஆகையினால் இந்த கந்தர் அலங்காரத்தை ஒவ்வொரு பாடல்களையும் மனம் வந்து நீங்கள் பாடி பூஜை பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணுங்க அவரே சொல்லியிருக்காரு. இந்த கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடலாவது பாடுறவங்கள எந்த கெடுதியும் நேராதுன்னு. இப்போ அழகாக செங்கே அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நல் பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. முருகா, நான் எங்கே நினச்சாலும் நீ எனக்கு அங்கே வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்றாரு.
முருகா காட்சி கொடுக்கணும்.
இந்த பாடலை பாடி முருகப்பெருமானே, உன்னுடைய திருவருள் எங்களுக்கு எங்கே இருந்தாலும், நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்கணும்ப்பா,
திருவருள்
எங்களை மறக்காத நீ காத்து ரட்சிக்கணும் முருகா, நாங்கள் மறக்கக்கூடாதுன்ற வரத்தை எங்களுக்கு கொடு முருகா அப்படின்னு சொல்லி வேண்டி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் குகனே
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.